இது ஒரு பழங்காலக் கதை. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே தொடர்ச்சியான போர் நடந்து கொண்டிருந்தது. இது சாதாரண போர் அல்ல. மாறாக அது மூன்று உலகங்களிலும் பேரழிவை உருவாக்கிய ஒரு மோதலாக இருந்தது. அசுரர்கள் தங்கள் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மற்றும் ஊடுருவ முடியாத ஆயுதங்களின் உதவியுடன் தேவர்களை தாக்கினர். சொர்க்கத்தின் ராஜாவான இந்திரன் தனது படைகளுடன் தன்னால் முடிந்த அனைத்தையும் முயற்சித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அசுரர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்ததால் அவர்கள் மீண்டும் மீண்டும் தோற்கடிக்கப்பட்டனர். தேவர்களின் தோல்வி முழு பிரபஞ்சத்திலும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. பூமி வறண்டு போகத் தொடங்கியது. ஆறுகள் வறண்டு போகத் தொடங்கின. சுற்றிலும் இருள் பரவியது. அர்ஷிமுனி தனது தவத்தில் மும்முரமாக ஈடுபட்டார். மக்கள் பயந்தனர். தங்கள் நிலைமையை உணர்ந்த தேவர்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண பிரம்மா விஷ்ணுவுடன் தேவர்கள் ஒன்று கூடி ஒரு கூட்டத்தை நடத்தினர். நிலைமையை மேம்படுத்த ஒரே வழி சிவபெருமானிடம் உதவி கேட்பதுதான் என்று கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. சிவபெருமான் கைலாய மலையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருந்தார். அசுரர்களை அழிக்க முடிந்தது. தேவர்கள் முனிவர்களுடனும் துறவிகளுடனும் கைலாய மலையை அடைந்தனர். அங்கே சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருப்பதை கண்டார். இறுதியாக அன்னை பார்வதி தேவர்களின் பிரார்த்தனைகளை கேட்டு சிவபெருமானை எழுப்ப முயன்றார். தேவர்களின் நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் அவர்களுக்கு தன் உதவி தேவை என்றும் அவர் சிவபெருமானிடம் கூறினார். சிவபெருமான் கண்களைத் திறந்தார். அவரது மூன்றாவது கண்ணிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வெளிப்பட்டது. பிரபஞ்சத்தில் ஒரு சமநிலையின்மையை உணர்ந்ததால் அவரது கண்களில் ஆழ்ந்த கோபம் இருந்தது. அவர் தேவர்களை நோக்கி, என்ன காரணத்திற்காக எனது தியானத்தை தொந்தரவு செய்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு இந்திரன் தலைகுனிந்து, இறைவா, அசுரர்கள் நம்மை தோற்கடித்து விட்டார்கள். மூவரும் ஆபத்தில் உள்ளனர். உங்கள் அருளால் மட்டுமே பிரபஞ்சத்தின் சமநிலையை மீட்டெடுக்க முடியும் என்று பதிலளித்தார். சிவபெருமான் தேவர்களின் பேச்சை கவனமாக கேட்டுவிட்டு தனது தியானத்திற்கு திரும்பினார். எல்லா தேவர்களும் திகைத்து போனார்கள். ஆனால் சில நொடிகளில் சிவபெருமான் திடீரென்று தனது மூன்றாவது கண்ணை திறந்தார். அவரது மூன்றாவது கண்ணிலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த சக்தி வெளிப்பட்டது. அது முழு கைலாய மலையையும் ஒளிரச் செய்தது. இந்த சக்தி சிவனின் மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிப்பட்டதும் ஒரு தெய்வீக வடிவம் வெளிப்பட்டது. அந்த வடிவம் மகாகாலா, சிவனின் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் உக்கிரமான வடிவமாகும். மகாகாலா பிறப்பு ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. கடவுள் தோன்றி பிரபஞ்சத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டிய நேரம் இது. மகாகாலாவின் வடிவம் மிகவும் பயங்கரமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அவரது கழுத்தில் மனித தலைகளால் ஆன மாலை இருந்தது. அவரது நெற்றியில் சாம்பல் படிந்திருந்தது. அவரது கண்கள் நெருப்பை போல பிரகாசித்தன. அவர் கையில் ஒரு திரிசூலம் இருந்தது. அது எல்லா வகையான எதிர்மறைகளையும் அழிக்கத் தயாராக இருந்தது. சிவன் மகாகாலாவிடம், இப்போது இந்த பிரபஞ்சம் உன்னுடையது. அசுரர்களை வென்று பிரபஞ்சத்தை சமநிலைப்படுத்து என்றார். மகாகாலாவிடம் கட்டளையை பின்பற்றி மூன்று உலகங்களிலும் தனது இருப்பை உணரச் செய்தார். அவரை பார்த்தாலே பேய்களுக்கு பயம் உண்டாயிற்று. இந்த ஏற்றத்தாழ்வை சரி செய்ய வேண்டிய நேரம் இது. நான் அசுரர்களை அழித்து பிரபஞ்சத்தில் சமநிலையை மீட்டெடுப்பேன். மகாகாலா தனது தெய்வீக தாக்குதலோடு போர்க்களத்தில் நுழைந்தார். மகாகாலரின் மூன்றாவது கண் வெளியே வந்தது. மகாகாலாவின் திரிசூலத்தை காற்றில் அசைக்கும் போதெல்லாம் காலத்தின் கோடு உடைந்தது போல் தோன்றியது. அவரது கூர்மையான அடிகள் அசுரர்களின் கேடயங்களையும் கவசங்களையும் கிழித்து எறிந்தன. மகாகாலா வெறும் பௌதீக ஆயுதங்களை பயன்படுத்தியது மட்டுமல்லாமல் தனது உள்ளார்ந்த தெய்வீக சக்தியையும் கால சுழற்சியின் சக்தியையும் பயன்படுத்தினார். அவரது தாக்குதல் அசுரர்களின் மனதில் பயத்தின் விதைகளை விதைத்தது. அவர்களின் ஒற்றுமை உடைந்தது. மகா காலாவின் சக்தி வாய்ந்த அடிகளால் அசுரர்கள் அழிக்கப்பட்டு சமநிலை மீண்டும் நிலைநாட்டப்பட்டது. இறுதியாக மகாகாலா அசுரர்களின் அனைத்து சக்திகளையும் அழித்து தேவர்களின் வெற்றிக்கு வழிவகுத்தார். கடவுள்கள் இடையே மகிழ்ச்சியின் அலைகள் பாயத் தொடங்கின. அமைதியும் சமநிலையும் கைலாய மலையில் முழு பிரபஞ்சத்தையும் அடைந்தது.